ஹாய் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான Tata four nought seven coach பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு லைஃப் டேக்ஸ் வந்துருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எபின் கோச்சில் வந்து இந்த வண்டியை ரீபால்பில் பண்ணியிருக்கிறாங்க. பாடி பெயிண்டிங்காக இருக்கட்டும், இல்லை பாடி ஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், எல்லாமே தரமாக போட்டிருக்கிறாங்க. ஹைடெக் பாடி போட்டிருக்கிறாங்க ஜாகுவார் டைப்பில். அதேமாதிரி பெயிண்டிங்க்கும் ஆன் ரெண்டுக்கு தகுந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அது ரொம்ப சிம்பிளாகவும் நீட்டாகவும் இருந்துச்சுங்க. ஒரு மாதிரி ராமர் பச்சை கலை,
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர் டென் இன்ஜினுங்க, சென்சார் டைப்பு.
ராமர் பச்சை. அதே மாதிரி வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜும் பேக் வந்து ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்குன்னா நாலு டயருமே ஒரிஜினல்ன்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தார். வண்டிக்கு உள்ளே அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏர் டோர் வந்துருங்க, ஏர் ஹார்ன் வந்துடும். லைட்டிங் எல்லாமே லேசர் கொடுத்துருக்குறாங்க. ஒரு கிறிஸ்டல் பால் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. நீங்கள் பேக்கில் பாருங்கள், அந்த எல்இடி மேலே வந்து டாப்பில் வந்து அந்த அங்கேயே ஒரு சின்ன லைட் ஒன்று கொடுத்துருக்காங்க. எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. தேவையான அளவுக்கு லைட்டிங் கொடுத்துருக்குறாங்க. பக்காவான கண்டிஷனில் இருக்குன்னா வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு வேலையுமே பார்க்க தேவையில்லைன்னா தாராளமாக அப்படியே ஓட்டிக்கலாம்னா. நாங்கள் ரீசெண்டாக தானே எல்லா வேலையுமே பார்த்து வச்சோன்ற மாதிரி சொல்லியிருந்தார். மாதுளை கட் அடிச்சிருக்கிறாங்க. ஜேபிஎல் ஃபுல்லாகவே சரௌண்டு ஃபுல்லாகவே ஜேபிஎல்ல தாங்க செட்டு போட்டிருக்கிறாங்க. பஞ்சு பாக்ஸ் வந்துடும். அது இல்லாமல் சீட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா அதுவும் நல்ல கண்டிஷன்லேயே இருக்குது. அதுவும் தரமாகவே இருந்ததுங்க. நீங்கள் பாருங்கள், சரௌண்டிங் ஃபுல்லாகவே ஜேபிஎல் தானே கொடுத்துருக்குறாங்க. நாற்பத்தி மூணு இன்ச்சு ஸ்மார்ட் டிவி ஒன்று கொடுத்துருக்குறாங்கண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அப்பல்சர் பார்த்திங்கன்னாவே தெரியும், ரொம்ப நீட்டாக இருக்குங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டியோட நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோயிலில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா நாகர்கோவில் தான் வரணும். வண்டியோட எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதமும் இன்சூரன்ஸ் வந்து ஒன் இயர் உங்களுக்கு லைவில் வந்துருங்க. பெரிமிட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சில் முடிய போது நான் எல்லாத்தையுமே எடுத்து நான் கொடுத்துறேன்னா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. நான் சொல்கிற ப்ரைஸுக்கு எல்லாமே எடுத்து வண்டியை கரண்டில் கொடுத்துறேன்னா ஒன்றரைக்கு மேலே ஒரு நாள் லைஃப் டேக்ஸ் மட்டுமே நானே கட்டி கொடுத்துறேன்னு சொல்லியிருந்தாரு. வண்டி ஓனர் வண்டியோட ரேட் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. இருபத்தி நாலு அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸட் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக பத்து கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு.